எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராகி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளோட சேனலில் வாராகி நவராத்திரி நடக்குது. இன்னையிலேருந்து ஆரம்பமாயிருக்கு. வாராகி நவராத்திரி எல்லாரும் சிறப்பாக கொண்டாட ஆரம்பிச்சிருப்பீங்க. வாராகி தாயாரிடம் நாம் எந்த வேண்டுதல் வைத்தாலுமே நமக்கு உடனடியாக நடக்குங்க. அது போலவே இந்த ஒன்பது நாட்களில் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நமக்கு உடனடியாகவும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நம்ம யார்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியலை அப்படிங்கிறப்ப வாராகி அம்மாட்ட, அம்மா தாயே என்னால் எதுவும் சொல்ல முடியலம்மா, இந்த பிரச்சனையை தீர்க்க முடியலம்மா, நீதாம்மா பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம்னா ஏதோ ஒருவர் மூலியமாக ஏதோ ஒரு விஷயம் மூலியமாக நம்மளுடைய பிரச்சனைகள் தீருங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த தாய் அவங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது திருமண பாக்கியம் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமண பாக்கியம் தள்ளி போகுது, ஜாதகத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது, பரிகாரம் செய்ய சொல்கிறாங்க, அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்தாலும் கூட கூடி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுற பெற்றோர்கள் யாராவது இருந்தீங்கன்னாக்கா இந்த வாராகி நவராத்திரியில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மனுக்கு இந்த மாலையை கட்டி நீங்கள் சாத்துங்க. மளிகை கடையில் கிடைக்கக்கூடிய விரலி மஞ்சள் நுனி உடையாமல் முழுவதுமாக இருக்கணுங்க. ஓட்டை உடசல் எதுவும் இல்லாமல் நல்ல மஞ்சளாக வாங்கிட்டு வாங்க. இருபத்தேழு பதினொன்று எத்தனை வேணாலும் வாங்கலாங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு மஞ்சள் கலர் நூல் கண்டு எடுத்துக்கோங்க. ஒரு விரிப்பு விரித்து அதில் உட்காந்து அந்த விரலி மஞ்சளை மஞ்சள் நூலால் மாலையாக கட்டுங்க. இதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் கட்டுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் என்ன நடக்கணுமோ அதை மனசார வேண்டிக்கிட்டே அந்த மாலையை கட்டுங்க. கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய வாராகியம்மன் படத்துக்கு நீங்கள் சாத்துங்க. உங்கள் வீட்டில் வாராகியம்மன் படம் வைத்து நாங்கள் வழிபடலை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் வாராகியம்மன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் சாத்திட்டு வரலாம். எங்கள் வீட்டில் வாராகியம்மன் படம் இல்லைங்க, நாங்கள் வழிபடுறது கிடையாது, ஆனாலும் வழிபடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையிலே ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு நெய் விளக்காக ஏற்றுங்க. ஏற்றும் பொழுது அம்மாவை நினச்சி ஏற்றுங்க. அம்மா கண்டிப்பாக எங்கேருந்து எப்படி கூப்பிட்டாலும் ஓடோடி வந்துடுவாங்க. அந்த விளக்கை சுற்றி இந்த மாலையை நீங்கள் வைக்கலாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அம்மா கூடிய சீக்கிரமாக நிறைவேற்றி வைப்பாங்க. நம்பிக்கையோட இந்த விரலி மஞ்சள் மாலையை கட்டி அம்மாவுக்கு சாத்துங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோட முழு மனதோட பண்ணுங்க. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.